ஹாய் வீவர்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சமையல் குறிப்பு டாட் காமின் சுவையோ சுவை. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி தக்காளி முட்டை Podimas. இது செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். முட்டை இரண்டு, பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் தூள், மிளகாய்த்தூள், எண்ணெய் தேவையான அளவு, தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, கருவேப்பிலை சிறிதளவு, உப்பு தேவையான அளவு. இப்போது தக்காளி முட்டை Podimas எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அடுப்பு ஆன் பண்ணி கடாய் அடுப்பில் வைங்க. ரெண்டு ஸ்பூன் எண்ணெய். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு போட்டுடலாம். கடுகு வெடிச்சதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதோடு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய பெரிய வெங்காயம். பெரிய வெங்காயம் சீக்கிரமாக வதங்கிடுவதனால கொஞ்சமாக உப்பு போட்டுடலாம். வெங்காயம் வதங்குறதுக்காக போட்டு நல்லா வதக்கிடலாம். நீங்கள் யூஸ்வலான சாதாரண முட்டை ஆம்லேட் அந்த மாதிரினா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. தக்காளியில் லைட்டாக ஒரு ஸ்வீட் தன்மை இருக்கும், அதனால் அதை போட்டு சாப்பிட்டா நம்ம நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது நான் இப்போ ரெண்டு முட்டைக்கான அளவு போட்டிருக்கேன் வெங்காயம் எல்லாமே. நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அந்த அளவுக்கு எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுக்கூடிய தக்காளி அதில் சேர்த்துடலாம். ரெண்டும் போட்டு நல்லா வதக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்சிருக்கக்கூடிய கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய் தூள், ரெண்டும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த தக்காளி முட்டை Podimasக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் ராவாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம இதில் முட்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
ஏற்கனவே கொஞ்சம் உப்பு போட்டிருக்கிறேன், இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். எல்லாமே ஒன்றா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விடணும். இது ஒரு ஃபைவ் மினிட்ஸில் செஞ்சிடலாம் அந்த ரெசிபி. ரொம்ப ஈஸியானது. இன்ஸ்டண்ட்டாக யாராவது கெஸ்ட் வந்துட்டால் கூட, பொரியல் இல்லைனா கூட அவசரத்துக்கு செஞ்சிடலாம். நீங்கள் இந்த தக்காளி முட்டை பொடி மாசம் பண்ணி இதை பிரெட் ரோஸ்ட்டில் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுத்து பாருங்கள். பிரெட் சாண்ட்விட்சில் வச்சு சாப்பிட்லாம். சாம்பார் சாதத்துக்கும் ரொம்ப சூட்டாக இருக்கும் இது. அவ்வளோதான், தக்காளி முட்டை Podimas ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.